ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் காலம் உடன் வரும் இந்த துணைப்பாடத்தில் வந்து சுருக்கி எழுத சொல்லியிருக்காங்க. அதை நம்ம எப்படி எழுதுறது அப்படின்றத பார்க்கலாம். நான் மேம் வாசிக்கிற இதை நீங்கள் ரெண்டு வாட்டி நல்லா கேட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதை வச்சு நீங்கள் வந்து எழுதலாம். குறிப்பு சட்டம் ஃபஸ்ட்டு எழுதிக்குங்க. ஃபஸ்ட்டு முன்னுரை, ரகுவின் உதவி, ஒச்சம்மா பாவு பிணைதல், அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, குழந்தையின் எதிர்காலம், முடிவுரை. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு முன்னுரை எழுதிக்குங்க. என்ன எழுதியிருக்காங்க? நெசவு தொழிலாளர்கள் இரவு பகல் என்று பாராமல் உழைக்கக்கூடியவர்கள். நெசவு தொழிலாளர்கள் என்னது? நம்ம வந்து ஆடையெல்லாம் போடுறோம் இல்லையா, உடை போடுறோம் இல்லையா, அந்த உடைகளை யார் வந்து நமக்காக செஞ்சு கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து நெசவாளர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இரவு பகல் அப்படின்னு பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவர்கள் வியர்வை சிந்தி உழைத்தவையே நாம் அணியும் வண்ண உடைகள். நெசவு தொழிலின் வாழ்வை விளக்கும் கதை ஒன்றை அறிவோம். இப்போ இந்த கதை வந்து எதை பற்றினது? நெசவு தொழிலாளர்கள் பற்றினது. அதனால தான் அந்த முன்னுரையிலே நம்ம சொல்லிட்டோம். அடுத்து பாருங்கள், ரகுவின் உதவி. பாவு பிணைக்க 2 ஆள் தேவைப்பட்டது சுப்பிரமணிக்கு. உடனே அவர் ரகுவின் உதவியை நாடினார். மாயழகுவும் அவன் மனைவியும் நிச்சயம் உதவுவார்கள் என கூறி முகவரியும் கொடுத்து அனுப்பி உதவி செய்தார் ரகு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒச்சம்மா மாவு பிணைதல். சுப்பிரமணி போய் அழைத்ததும் அந்த நடு இரவிலும் தன் 2.5 வயது குழந்தையை தூக்கி கொண்டு ஒச்சம்மா பாவு பிணைக்க உடனே புறப்பட்டாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நடு ராத்திரினும் பார்க்காம ஒச்சம்மா என்ன பண்ணுறா, பாவு பிணைக்கிறதுக்கு போகிறான். குழந்தையின் எதிர்காலம். ஒச்சம்மா தன் குழந்தையின் எதிர்காலம் கருதி அடிக்கடி ஊர் மாறினால் படிப்பு போய்விடும், உன்னை நிச்சயம் படிக்க வைப்பேன் என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டு பாவு பிணைக்கும் தொழிலை கற்றுக்கொண்டாள். தேநீரை பருகிக் கொண்டே வேகத்தோடு பாவு பிணைக்க தொடங்கினாள். சரியான நேரத்தில் வேலையும் முடிந்தது. சுப்பிரமணியும் வேலை முடிந்த மகிழ்ச்சியில் நிம்மதி பெருமூச்சு விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, முடிவுரை. சுப்பிரமணி இரட்டிப்பு சம்பளத் தொகையை கொடுத்ததும் ஒச்சம்மாவின் கண்கள் மகிழ்ச்சியில் ஒளிர்ந்தன. தன் எதிர்காலமே அந்த ரூபாய் தாள்கள் தான் என்பது போல் தனது வலது கையில் இறுக்கி கொண்டாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு தாயுமே வந்து தன் குழந்தை படிப்புக்காக என்ன பண்ணுறாங்க, எவ்வளவோ வேலை செஞ்சு தன் குழந்தைகளுக்கு எதிர்காலத்துக்காக பாடுபடுறாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கதை வந்து உங்களுக்கு நல்லா புரியும். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.